அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப்போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 5/7/2025 ஆனி மாதம் 21ஆம் தேதி சனிக்கிழமை. நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 மணி வரை. சூரிய உதயம் 5:58. சூரிய லக்னம் மிதுனம். உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று பணிகளை பொறுத்தவரை நிறைய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். பயணம் செய்வதற்கான வாய்ப்பு அல்லது வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். உங்களுடைய முன்னேற்றத்திற்கு இந்த நாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். முன்னேற்றகரமான ஒரு நாள். இன்று நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். இதனை பயன்படுத்தி கொள்ள வேண்டியது ரொம்பவும் நல்லது. இன்று உங்கள் துணையிடத்தில் சீரான ஒரு மனநிலையை வெளிப்படுத்துவீங்க. இனிமையான பேச்சின் மூலம் உங்கள் துணையை மனதை கவரக்கூடிய வகையில் அமைந்திருக்கு. நிதி நிலைமை சிறப்பாக இருக்கு. குடும்பத்தின் பயனுள்ள தேவைகளுக்காக பணத்தை செலவு செய்வீங்க. சிறந்த ஆற்றலும் தைரியமும் காணப்படலாம். ரிஷபம் ராசி நண்பர்களே, மந்தமான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. இன்று தைரியம் குறைந்து காணக்கூடிய ஒரு நாள். நேர்மறையாக சிந்தித்து உங்களுடைய மன ஆற்றலுடன் செயல்படுத்துவது நல்லது. இன்று பணிகள் அதிகமாக காணப்படலாம். சக பணியாளர்களுடனான உறவு உங்களுக்கு சிறப்பாக இருக்காது. அவர்களுடன் உங்களுடைய அணுகுமுறையை மாற்றி சிறந்த முறையில் நீங்கள் பழக வேண்டும். உங்கள் துணையிடத்தில் மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தேவையற்ற வாக்குவாதங்களை நீங்கள் தவிர்க்க வேண்டும். பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. எனவே பணத்தை கவனமான முறையில் நீங்கள் கையாள வேண்டியது நல்லது. பதட்டத்துடன் காணப்படுவீங்க. இதனால் உங்களுடைய ஆரோக்கியம் கெடக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சாதாரணமாக இருக்கு. உங்களுடைய நடவடிக்கைகளில் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். கடினமான பணிகளை எளிதாக ஆற்றுவது எப்படி என்று கற்றுக்கொள்வது உங்களுக்கு உதவிகரமாக இருக்கு. பணியில் கவனமாகவும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும். இன்று சிறிது தடைகள் உங்களுடைய நேரத்தை வீணடிக்கலாம். திட்டமிட்டு செயல்பட்டால் நல்ல ஒரு உறவு இருக்கு. உங்கள் துணையை சமாளிப்பதை கடினமாக உணர்வீங்க. கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இதனை ஒரு பக்கம் தள்ளி வைத்து இருவரும் ஒரு பொதுவான முடிவுக்கு வர வேண்டும். உங்களிடம் பணம் குறைவாக காணக்கூடிய ஒரு நாள். செலவுகள் அதிகமாக இருக்கு. பணத்தை கவனமான முறையில் செலவு செய்ய வேண்டும். சளி மற்றும் இருமல் காரணமாக பதட்டம் ஏற்படலாம். இது உங்களுடைய ஆரோக்கியத்தை கெடுக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு.
கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு நம்பிக்கை நிறைந்து காணப்படும். உங்களுடன் தைரியமும் உறுதியும் ஏற்படும். பொதுவாக இன்று முன்னேற்றம் காணக்கூடியதாகவும் இது உங்களுக்கு தன்னம்பிக்கை அளிக்கும் வகையில் சொல்லப்பட்டிருக்கு. இன்று புத்துணர்ச்சியுடன் வெற்றிகரமாக செயல்பட வேண்டும் என்ற திடத்துடன் நீங்கள் காணப்படுவீங்க. உங்களுடைய திறமைகள் மேலதிகாரிகளின் பாராட்டும் பெறும் வகையில் அமைஞ்சிருக்கு. உங்கள் துணையிடத்தில் நல்ல ஒரு தொடர்பு காணக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. இதனால் இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படலாம். பணம் அதிகமாக காணப்படும் என்று அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. உங்களிடம் காணப்படும் திட மன உறுதி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைந்திருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் தன் நம்பிக்கை நிறைந்து காணக்கூடிய ஒரு நாள். முன்னேற்றகரமான ஒரு நாள். தைரியமும் உறுதியும் அதிகமாக காணப்படலாம். பணிகளை விரைந்து முடிப்பீங்க. உங்களுக்கென்று ஒரு தரத்தை நிர்ணயம் செய்து அதனை உங்களுடைய பணியில வெளிப்படுத்துவீங்க. உங்களிடம் காணக்கூடிய அன்பு காரணமாக அதை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீங்க. இதனால் நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படும். வங்கியிருப்பு அதிகரிக்கக்கூடியதாகவும் இதனை நல்ல ஒரு காரியங்களுக்காக நீங்கள் பயன்படுத்துவீங்க. உங்களிடம் காணப்படும் தைரியம் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. கன்னிராசி நண்பர்களே, இன்று கிடைத்ததை கொண்டு திருப்தியுடன் அமைதியுடன் காண வேண்டும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய இலக்குகளை அடைய நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டும். முக்கியமான செயல்களை தள்ளி போடுவது சிறந்தது. இன்று பணிகள் அதிகமாக காணப்படும். குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க இயலாத ஒரு காரணத்தினால உங்களுடைய மனதில் கவலை ஏற்படலாம். இன்று எளிதில் உணர்ச்சி வசப்படுவீங்க. இதனை தவிர்த்து உங்கள் துணையிடத்தில் நகைச்சுவை அணுகுமுறை மேற்கொள்வது நல்லது. உங்கள் குடும்பத்திற்காக பணம் செலவு செய்ய நேரிடலாம். பொறுப்புகள் அதிகமாக காணப்படும். உங்கள் தந்தையின் உடல்நலம் பாதிப்பு ஏற்பட்டதால் நீங்கள் உங்களுக்கு கவலை ஏற்படக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, இன்று அவநம்பிக்கை உணர்வு காணப்படும். உங்களுடைய செயல்களில் நேர்மை அவசியம். மன அழுத்தத்தை சமாளிக்க இன்றைய நாளை நீங்கள் அனுபவித்து மகிழுங்கள். தியானம் மேற்கொள்வது நல்லது. பணிகள் இறுக்கமாக காணப்படலாம். பணியிட சூழல் நல்ல முறையில் இருக்காது. உங்களுடைய பணியில தாமதங்கள் காணப்படலாம். பணிகளை பொறுத்தவரை தொழில் சார்ந்த அணுகுமுறையில் செய்வதற்கு திட்டமிட வேண்டும். உறவின் நல்லிணக்கம் குறைந்து காணப்படும் என்பதால் உங்கள் துணையிடத்தில் பேசும்போது கவனம் தேவை. அதிக செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பண வரவு காணப்பட்டாலும் உங்களுடைய வளத்தை தக்க வைப்பது கடினம். பதட்டம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அமைதியின்மை காணக்கூடிய ஒரு நாள். கவனமுடன் செயலாற்ற வேண்டும். நம்பிக்கை தரும் எண்ணங்களை வளர்த்து கொள்வது உங்களுடைய கையில் தான் இருக்கு.
பணிகளை பொறுத்தவரை உங்களுக்கு குறைவான வாய்ப்புகளை காணக்கூடியதாகும். அதிக பணிகள் உங்களுக்கு கவலையை அளிக்கும் வகையில் சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் துணையிடத்தில் நல்லுறவு காணப்படும். மகிழ்ச்சியான உணர்வுகளை உங்கள் துணையிடத்தில் பகிர்ந்து கொள்ளும் வகையில் அனுசரித்து நடந்து கொள்ளுங்கள். அதிக பணம் சம்பாதிக்க இயலாது. உங்களுக்கு தேவைப்படும் பணத்தை நீங்கள் பெற இயலாது. தலைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியமாக இருக்க வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, உங்களால் விருப்பங்களை நிறைவேற்றி கொள்ள இயலும் என்பதால் மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இன்று எடுக்கக்கூடிய முடிவுகள் மிகவும் பயனுள்ளதாக இருக்கு. இன்று வளர்ச்சி காணக்கூடிய ஒரு நாள். பணியில் மிகுந்த திருப்தி காணக்கூடிய ஒரு நாள். மேலதிகாரிகளின் ஆதரவு உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. உங்கள் துணையிடத்தில் நல்லுறவை பராமரிப்பீங்க. அவருடன் சிறந்த முறையில் தொடர்பு கொள்வீங்க. உறவின் அன்பு பெருகக்கூடியதாகவும் அமைந்திருக்கு. இன்று உங்களுக்கு இருக்கக்கூடிய பணம் உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தும் வகையில் இருக்குது. ஆரோக்கியம் சீரான முறையில் இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மகரம் ராசி நண்பர்களே, இன்று உற்சாகமாக காணப்படுவீங்க. இதனை அதிகப்படுத்தி கொள்ள வேண்டியதும் நல்லது. மகிழ்ச்சியற்ற சூழ்நிலைகள் உருவாகலாம். எனவே திட்டமிட்டு அதன்படி செயலாற்ற வேண்டும். பணிகள் காரணமாக உங்களுடைய செயல்திறன் பாதிக்கும். இதனை சிறப்பாக நீங்கள் திட்டமிட வேண்டும். குடும்பத்தில் தேவையற்ற குழப்பங்கள் காரணமாக உங்கள் துணையிடத்தில் மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. எனவே அவருடனான வேறுபாட்டை பேசி சரி செய்து கொள்ள வேண்டும். பயணத்தின் போது பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. எனவே கவனமாக இருக்க வேண்டும். தக்க சமயத்தில் உணவு உட்கொள்ளாத காரணத்தினால செரிமான பிரச்சனைகள் ஏற்படலாம். உங்கள் உணவு பழக்கத்தை மாற்றிக்கொள்வது சிறந்தது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவும் நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சுமாராக இருக்கு. உங்களிடம் அவநம்பிக்கை உணர்வு காணப்படும். முக்கியமான முடிவுகள் நல்ல பலன்களுக்கு கிடைக்காத வகையில் அமைஞ்சிருக்கு. தன்னம்பிக்கை குறைந்திருக்கும். பணியிடத்தில் வளர்ச்சி காணப்படாது. பணிகளில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பிருப்பதால் பணியின் தரம் உங்களுக்கு குறையக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. இதனால் மேலதிகாரிகளின் அதிருப்திக்கு நீங்கள் ஆளாகலாம். உணர்ச்சி வசப்படுவதால் உறவின் நல்லிணக்கம் குறையும். எனவே அதனை சரி செய்து கொள்வது மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். நிதி நிலைமை என்று சிறப்பாக காணப்படாது. தேவையற்ற பொறுப்புகளுக்காக பணத்தை நீங்கள் செலவு செய்வீங்க. எனவே பணத்தை கையாளும் போது கவனம் தேவை. தொண்டை சம்பந்தமான தொற்றுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குளிர்ச்சியான உணவுகளை உட்கொள்ள வேண்டியது தவிர்க்க வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, உங்களுடைய முயற்சிகளில் விருப்பமான பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. எதிர்பாராத பலன்கள் உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் வகையில் சொல்லப்பட்டிருக்கு. பணிகளை நீங்கள் விரைந்து ஆற்றுவீங்க. கொடுக்கப்பட்ட பணிகளை எளிதாக விரைந்து முடிப்பீங்க. உங்கள் துணையிடத்தில் இனிமையான தருணங்களை பகிர்ந்து கொள்வீங்க. இது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். பண வரவு அதிகமாக காணக்கூடிய ஒரு நாள். உங்களுடைய வங்கி இருப்பு அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். ஆற்றலுடனும் ஆரோக்கியத்துடனும் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைந்திருக்கு.
என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.